வணக்கம். DRDO, அதாவது நம்ம இந்தியாவோட பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம், ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை கொண்டு வந்திருக்காங்க. இது உண்மையிலே ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. வாங்க, இத பத்தி இன்னும் டீடைல்டா பார்க்கலாம்.
சரி, முதல்லயே முக்கியமான விஷயத்துக்கு வந்துடலாம். இந்த நம்பரை பாருங்க, 764. ஆமாங்க, மொத்தம் 764 டெக்னிக்கல் வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு சாதாரண எண்ணிக்கை இல்ல, ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு.
இது ஏதோ வதந்தியெல்லாம் கிடையாது. டிஆர்டிஓவோட CEPTAM பிரிவிலிருந்து வந்திருக்க அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இது. விளம்பர எண் CEPTAM 1011. India முழுக்க இருக்கிற டெக்னிக்கல் திறமசாலிகளை தேடி நடத்துற ஒரு பிரம்மாண்டமான ஆட்சேர்ப்பு இது.
சரி, நாம எதை பத்தி எல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல இந்த வாய்ப்பு ஏன் இவ்ளோ ஸ்பெஷல்னு தெரிஞ்சுக்க போறோம். அப்புறம் DRDO பத்தியும் வேகன்சி டீடைல்ஸ் பத்தியும் பார்க்க போறோம். யார் யார் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்றதுன்னு எல்லாத்தையும் ஒன்னொன்னா பார்க்கலாம்.
முதல் பகுதிக்குள்ள போலாம். இது ஏன் ஒரு பொன்னான வாய்ப்பு? இது வெறும் ஒரு வேலையை விட எவ்ளோ மேலானதுன்னு முதல்ல நாம புரிஞ்சுக்கணும்.
DRDO இதை எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க. பெருமையுடன் தேசத்திற்கு சேவை செய்ய ஒரு பொன்னான வாய்ப்பு. அதாவது இது வெறும் சம்பளத்துக்கான வேலை மட்டும் இல்ல, நம்ம நாட்டோட பாதுகாப்புக்கும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கும் நேரடியா பங்களிக்க ஒரு சூப்பரான சான்ஸ்.
அப்போ இந்த வாய்ப்பு கொடுக்கற அமைப்பு எது? வாங்க, DRDO மற்றும் CEPTAM பத்தி சிம்பிளா தெரிஞ்சுக்கலாம்.
டிஆர்டிஓங்கிறது நம்ம பாதுகாப்பு அமைச்சகத்தோட முக்கியமான R&D அமைப்பு. சொல்லப்போனா நம்ம நாட்டோட பாதுகாப்பு தொழில்நுட்பத்தோட முதுகெலும்பே இதுதான். அதுல சிபிடாம்ங்கிற பிரிவு தான் உங்கள மாதிரி திறமையான ஆட்களை வேலைக்கு எடுக்கிற முக்கியமான சென்டர்.
இந்த ஆட்சேர்ப்பு மூலமா வெறும் ஆட்களை மட்டும் எடுக்கல, இது ஆத்ம நிர்பர் பாரத் மாதிரி பெரிய தேசிய திட்டங்களோட நேரடியா சம்பந்தப்பட்டது. அதாவது பாதுகாப்பு தொழில்நுட்பத்துல இந்தியாவை தன்னிறைவு அடைய வைக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஸ்டெப் இது.
ஓகே, இப்போ அந்த 764 வேகன்சி பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். என்னென்ன போஸ்ட், எவ்ளோ சம்பளம், எத்தனை வேகன்சின்னு எல்லாத்தையும் இப்போ பார்க்கலாம்.
இந்த 764 போஸ்டும் ரெண்டு முக்கியமான பிரிவுகளா பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்னு Senior Technical Assistant-B, இன்னொன்னு Technician-A.
இந்த டேபிள பார்த்தா உங்களுக்கே புரியும். Senior Technical Assistant-B பதவிக்கு 561 இடங்களும் Technician-A பதவிக்கு 203 இடங்களும் இருக்கு. சம்பளத்தையும் பாருங்க, ரெண்டுக்கும் நல்ல வித்தியாசம் இருக்கு இல்லையா?
இன்னும் தெளிவா சொல்லணும்னா, இந்த மொத்த வேகன்சில கிட்டத்தட்ட முக்கால்வாசி, அதாவது 73%க்கும் மேல Senior Technical Assistant பதவிக்கு தாங்க.
இப்போ எல்லார் மனசுலயும் வர ஒரு முக்கியமான கேள்வி, இந்த வேலைக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், தகுதிகள் என்னென்ன? வாங்க பார்க்கலாம். முதல்ல வயசு. ரெண்டு போஸ்டுக்கும் பொதுவா 18ல இருந்து 28 வயசு வரைக்கும் இருக்கணும். ஆனா ஒண்ணு கவனிங்க, Senior Technical Assistant பதவிக்கு சம்பளம் அதிகம், லெவல் 6. அதனால அதுக்கான படிப்பு தகுதிகளும் கண்டிப்பா அதிகமா இருக்கும். முழுமையான விவரம் நோட்டிபிகேஷன்ல வரும்.
சில முக்கியமான விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் ரூல்ஸ் படி வயது தளர்வு உண்டு. இது ஒரு சுருக்கமான அறிவிப்பு தான். சோ முழு தகுதிகளுக்கும் விரிவான நோட்டிஃபிகேஷனை செக் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ளை பண்றதுக்கு முன்னாடியே உங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ரெடியா எடுத்து வச்சுக்கோங்க.
சரி, வாய்ப்பு பத்தியும் தகுதிகள் பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ கடைசி மற்றும் ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். எப்படி அப்ளை பண்றது?
உங்க கேலண்டர்ல உடனே மார்க் பண்ண வேண்டிய தேதி இதுதான், டிசம்பர் 9, 2025. அன்னைக்கு தான் ஆன்லைன் அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓபன் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. சோ இப்பவே டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடுங்க.
அப்ளை பண்ற ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள். எல்லாமே ஆன்லைன் தான். இந்த நாலு ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணா போதும். முதல்ல டிஆர்டிஓவோட அதிகாரப்பூர்வ வெப்சைட்டுக்கு போகணும். இந்த வெப்சைட் அட்ரஸை நோட் பண்ணிக்கோங்க: www.drdo.gro.in. டீடைல்டான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் லிங்க் எல்லாமே இங்க தான் வரும். வேற எந்த போலி வெப்சைட்டையும் நம்பாதீங்க.
அப்போ நம்ம நாட்டோட முதன்மையான பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனத்துல உங்க கரியரை உருவாக்கி நாட்டுக்கு சேவை செய்ய நீங்க தயாரா? யோசிச்சு பாருங்க, இது ஒரு பெரிய வாய்ப்பு. இப்போ எல்லா முக்கியமான தகவல்களும் உங்ககிட்ட இருக்கு. முடிவும் உங்க கையில தான்.